போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். ஆய்ந்த இன்பம் வாய்ந்துளம் நிறைய சாந்தைய தம்பதம் ஏந்து கருத்தே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக. ஓ ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்கத் திருமேனி கொண்டு எழுந்தருளி இருக்கக்கூடிய சிவக்கொழுந்தீசராகிய சாந்தலிங்கப் பெருமானை எண்ணிய வண்ணம் மோன நிலையிலே மூச்சை உள்ளே எடுத்து வெளியே விட்டு கொண்டிருக்கின்றோம். மூன்று முறை அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்பகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி நற்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நாலு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூற்றி ஒன்று, சோபகிருது மாசி திங்கள் எட்டாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி இருபது செவ்வாய்க்கிழமை, ஏகாதசி, நண்பகல் ஒன்றரை மணி வரை, திருவாதிரை விண்மீன் மாலை மூன்றரை மணி வரை. அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து அறுநூத்தி ஐம்பத்தி எட்டாவது திருக்குறள். கடிந்த கடிந்து ஓரார் செய்தற்கு அவைதாம் மடிந்தாலும் பிழை தரும். மாசித்திங்கள் குடவடிவ கும்ப வீடு, திருமுதுகுன்றம், இரண்டாம் திருமுறை. வாசம் கமழும் பொழில் சூழ் இலங்கை வாழ்வேந்தை நாசம் செய்த நங்கள் பெருமான் அமர் கோயில் பூசை செய்து அடியார் நின்று புகழ்ந்தேத்த மூசி வண்டு பாடும் சோலை முதுகுன்றே. செவ்வாய்க்கிழமை, புள்ளிருக்கு வேலூர், ஆறாம் திருமுறை. பேராயிரம் பரவிவானூரெத்தும் பெம்மானை பிரிவிலாடியார்க்கென்றும் வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீரா நோய் தீர்த்தருள வல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயழ தின் சிலைகை கொண்ட புரானை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே ஆற்ற நாள் போக்கினேனே. அரிவாள்தாய நாயனார், கணநாதர், விரல்மிண்ட நாயனார், திருஞான சம்பந்தர், ராமானுஜர், சிவஞான பாலசித்தர், கூற்றுவ நாயனார், இடைக்காடர், மோதி பாபா சித்தர், சடையநாயனார், மாணிக்க அடிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருக்கொள்ளிக்காடு, திருத்தில்லை, திருவேற்காடு ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய திருவாதிரை விண்மீன் முதலாம் திருமுறை. மூரல் வெண்மதி சூடும் முடியுடை வீரன் மேவிய வேற்காடு வாரமாய் வழிபாடு நினைந்தவர் சேர்வர் செய்கழல் திண்ணமே.
சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினமையின் தோற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் ஆதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் தீபம் தொன்னூற்றி எட்டு. உள்ளது உண்டா மற்று இல்லது இன்று என வெண்காடர் ஓதிடுதலின் ஒரு மூள் தல்லனாமையின் எவ்விதத்தினும் நுழைந்து தவம்புரி காலை ஊனுயிரை வில்லல் செய்திடினும் ஞான சாதகன் உள்மேவும் அவ்வாதனையொடும் போய் தெல்லிய போகம் உண்டு மீண்டு அடைவன் சிவமது உற்பவம் ஆவது ஒன்றிடில். அந்தாதி. தேவே உடுத்தனை சூழ்மதி போல நடுநின்றாய் நினைந்து உலகில் நாயேறும் சொல்லாலே நம் சமயம் சிறந்ததென நாட்டி நின்றார். கூவேல் நீர் கொலை செய்து உலகர்தமை அலைக்கழித்துக் குழப்பா வண்ணம் சேரும் சிவனருளால் கொலை மறுத்தல் நூலருளும் தேவே உனை போற்றுகின்றேன் என ஓதி துதித்து வணங்கி மகிழ்கின்றோம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் மனமொழி மெய்களாலே உடல்நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்வுகள், மெஞ்ஞானம், கல்வி, ஒழுக்கம், கடமை, ஈகை, தன்னம்பிக்கை, தொண்டு இவற்றில் மேலோங்கி வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். எண்ணம் சொல் செயல்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிபம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்கடமையாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்கள் அனைத்தையும் நல்கிய இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் யோக கலைவாணியின் தம்பி கிருத்திக் சர்வேஸ்வரன், பவித்ராவின் தங்கை அபிநயா, முத்துலட்சுமியின் தோழன் பரமசிவம், ரம்யாவின் தோழி நாகலட்சுமி, தோழன் திலீப் தர்ஷன், வணிகவியல் சரண்யாவின் தோழி சங்கீதா, பார்கவியின் தம்பி கவின்மறை நாயகன் ஹர்ஷினி, வணிகவியல் பேராசிரியர் மேனாள் பேராசிரியர் கீர்த்திகா ஆகியோரும் மணநாள் காணும் வணிகவியல் காளீஸ்வரன் அண்ணன் செந்தில்குமார் செல்வநாயகி இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய.
உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணர்வுடையோர் பகை ஒழிந்து இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று நட்புடன் திகழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாழிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடியேனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பதை. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.